Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ONGC. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ கொஞ்சம் டவுன் ட்ரெண்டில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 312ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 245ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 29 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 19 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 25.2% குறைஞ்சிருக்கு. ரெவின்யூ 8.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q compare பண்ணும்போது ரெவின்யூ கிட்டத்தட்ட ஒரு 7,000 கோடி ரூபாய்க்கு ரெவின்யூ கம்மியாயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் ஒரு 300 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 30 பைசா கூடி 8.2, 8 ரூபாய் 20 பைசாங்கிற லெவலில் இருக்கு. இப்போ இவங்க இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃப்ளாட்டாக அந்த இடத்துல இந்த 4 குவார்டர் 5 குவார்டராக கொஞ்சம் ஃப்ளாட்டாகவே போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் வந்து 0.63% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.45% டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நமக்கு இங்கே கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது கிட்டத்தட்ட 256லேருந்து 349, அதுக்கு மேலே போச்சுன்னா 389ங்கிற லெவலில் இருக்குது. 256 கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் 221லேருந்து 162 அப்படிங்கிற லெவலுக்கு வரைக்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த ப்ரைஸோட லெவல்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட் நம்மளுடைய சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். நம்மளுடைய சார்ட்டில் நமக்கு கிடைக்கக்கூடியது பிரேக் பாயிண்டோடைய லெவல் 270லேருந்து 256, இல்லாட்டி 256லேருந்து 270. இப்போ பிரேக் பாயிண்ட்டை கீழே உடச்சி இவங்க 200 மூவிங் ஆவரேஜ் 200 லைனுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் S1ங்கிறது 221லேருந்து 228, S2 180லேருந்து 162.
இப்போ இவங்க இதே இடத்துல மேலே போனாங்கன்னால், மேலே அப் ட்ரெண்ட் எடுத்து பிரேக் பாயிண்ட்டை உடச்சி மேலே போனாங்க அப்படின்னு சொன்னாக்க R1ஓடைய லெவல் 293, R2ஓட லெவல் 349, R3யோட லெவல் 381லேருந்து 389. அதுக்கு மேலே வாய்ப்பு இருந்ததுனால் 413. இப்போ இதெல்லாம் இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இருக்கு. அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நமக்கு வந்து இதில் சில மாற்றங்கள் கிடைக்கலாம். இப்போ ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா பிரேக் பாயிண்ட்டு 256லேருந்து 270, S1 support 1 221, 228லேருந்து 221, S2 180லேருந்து 162. மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க R1 293, R2 349, R3 381லேருந்து 389. அதுக்கு மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க 413. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்தது. நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.